எங்கப்பா?
அண்ணே ஒரு சில பேர் வெளியே போயிருப்பாங்க, ஒரு சில பேர் வெளியே போலாமா இல்ல வேணாமா அப்படி யோசிச்சுட்டு இருப்பாங்கண்ணே.
சரி.
வந்தாலே வராதவர்களே அண்ணே என்ன அத்தா மக அண்ணன் மக நாட மக வந்துட்டாங்க.
எதுக்கு?
ஒரு சில வீட்டுல படுத்துக்கிட்டு நாட மக போலாமா இல்ல வேணாமா இல்ல 3 மணிக்கு கருப்புசாமி மட்டும் பார்க்க போலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆமா. சரி.
இந்த அப்பதான் இப்பதான் காலேஜ் போயிட்டு வருதா போர்வை தூக்கிக்கிட்டு. உனக்கு இடம் கிடைக்கல அவக்களை காதல பாரு அம்புட்டு தந்தட்டிய பாரு 1.5 கிலோ வரமாட்டிருக்கிறா. எத்த ஒத்த சத்தையில போயிடாதத்தா.
அப்பா.
ஆமா நான் அத்துப்புறேன். இருக்க கடனுக்கு பேச செஞ்சாலும் செஞ்சு பேச பத்திரமா உட்காந்துக்கிட்டா.
ஏய்.
ஏன்னா ஒண்ணு இல்லை ரெண்டு 50 லோன் வாங்கி வச்சிருக்கேன். ஆமா என்ன செய்ய குருகுருன்னு பாக்குற அத்தை அத்து பாக்குறியா? தலையை ஆட்டம் உட்காரு பேசாம. ஆமா ஆட்டா போட்டு தலையாட்டு ஆட்ட ஆட்ட தந்துட்டு என் கண்ணை உறுத்துதா இல்லையா? ஆமா நீ தலை ஆட்டுன்னு அத்து போடுவேன், பேசாம உட்காரு. ஆமா ஆமா காதை ரெண்டு பொத்திக்கத்தா என் கண்ணு ரெண்டு உறுத்துது உன் தந்தட்டி பேசாம உட்காரு. ஆத்தா பார்த்தா உறுத்துதா பேசாம பம்ப விட்டாதா பேசாப்ப. ஆமா ஏத்தா உங்களுக்கு தண்ணி தெவிக்குதா? பாய்க்கு ரெண்டு வாட்டுக்கு வச்சிருக்கியே, நானா பார்க்கல மூணு தண்ணி தெவிக்குதா ஆத்தா உங்களுக்கு?
ஆமா.
எங்களுக்கு கூட உள்ள தண்ணி வைக்கலத்தா. ஆனா உங்க 3 பேத்துக்கு பாரு 3 2 கேட்டு தண்ணி. ஆயா ஆயா அந்த பையில எலி கொடுத்தா பின்னாடி குண்டி பின்னாடி படுத்திருக்கணும். எலி போடு எலி கொடுத்தேன் பாவம் எனக்கு என்னன்னு படுத்திருக்கேன். திருப்பி விடு பாவம் இடுப்பு வலிக்குமா இல்லையா? அருமையான கூட்டம். என்ன தாத்தா தாத்தா நீங்க ரெண்டு கால் எதை வேலைக்கு போயிட்டு வந்தீங்களா? சௌரி உட்காந்து இடுப்பு வலிக்குதான் உங்களுக்கு கால் நீட்டி போட்டு உட்காந்துருக்கீங்க. நல்லா சம்மனோட உட்காருட்ட உட்கா. இங்கு வீடியோ கவர் செய்திருக்கும் அன்பு சகோதரர் அருமையான
கோட்டை கோட்டை ஈஸ்வரன், கோட்டை ஈஸ்வரன்.
கோட்டை ஈஸ்வரனா? கோட்டை ஈஸ்வரன் யூடியூப் சேனல் அன்பு உள்ளவங்களுக்கு கிராம சார்பாக உணவாற்ற போட்டப்படுகிறது. குடல குடி இருக்கு ராஜாராணி ஆட்டம் பாக்கு.
கூட்டத்தில் கூடி இருக்கு நம்ம ராஜா ராணி ஆட்டம் பார்க்க.
குடல்ல கூடி இருக்கு ராஜாராணி ஆட்டம் பாக்கு.
ஓ தந்தானே தந்தானே தன்னே நானே தந்தானே தந்தானே தானே நானே தந்தானே தந்தானே தானே நானே தந்தானே தந்தானே தானே நானே.
போட்டு லைட்டு போட்டு அதுக்கு எத்தனை
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு
போட்டு லைட்டு போட்டு எங்க அதுக்கு நடிகர் போட்டு
போட்டு லைட்டா போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு
போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு முன்னாடி ஏமாந்து நீங்க பார்க்கணும். நீங்க
முன்னாடி அமர்ந்து நீங்க பார்க்கணும்.
உடனே நாடகத்தை ரசிக்கணும்.
தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே நன்னே சோக்கு சோக்குதான் நானே நன்னே நானே நன்னே சோக்கு சோக்குதான்.
சோக்கு சோக்குதான் சோக்கு சோக்குதான். பின்னாடி போகாதீங்க, கீத்த கழிச்சு பார்க்காதீங்க, தலையை விட்டு. ஏப்ப என்னப்பா சொன்னப்ப?
கீத்த கீத்த கழிச்சுனியா? எந்த கீத்துன்னு கேக்குறேன் தம்பி.
அந்த தென்னை கீத்து.
ஆ
எனக்கு அதெல்லாம் சந்தேகம் இல்லை.
சரி கிழிச்சுப்பா.
பின்னாடி போய் கீத்தை கீத்தை கிழிக்கிறத பிரச்சனை. பின்னாடி போய் தலையை விட சொன்னியே, பின்னாடி அப்புறம் தலையை விடுவேன்.
நீ எதுக்குட பல்ல காட்டுறப்ப? நீ பின்னாடி தலையை விட, பின்னாடி தலையை விடுறியா நீ? உனக்கு புரிஞ்சிருச்சாடா? இம்பிட்டு நீ ஏன் உட்கார காலை புழக்க ஏன் உட்கார? எனக்கு பாப்பா ஏன் உட்கார பேசாம உட்கார பேசாம. இவ என்ன சொன்னாங்க? நீ காலை புழக்கன்னு நீ சிரிக்கிற பல்ல போட்டுக்கிட்டு வேண்டாம். ஏனே பின்னாடி போகாத கீத்த கழிச்சு பார்க்காத சொன்னேன்.
ஆ சரி, என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? இன்னைக்கு கீத்து கொட்டைக்காரன் முந்தா நாள் போன ஊர்லயே கீத்து கொட்டதாக போட்டிருந்தாங்க.
ஆ சரி.
நாடு ஆரம்பிச்சாச்சியா?
ஆ
இந்த உட்காந்து 10 பேர் பயிலுங்க, 4 பேர் மட்டும் உட்காந்துட்டாங்க முன்னாடி.
ஆமா. ஆ சரி.
4 பேர் உட்காந்துருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தா 4 பேர்த்து ஆளா காணாமியா.
ஆ எங்க போயிட்டாங்க?
எங்க போனா கீத்த பிரிச்சு உள்ள வந்துட்டாங்க.
சரி.
என்னன்னு பார்த்தா என்னன்னு என்ன பொம்பளை பிள்ளைய கூட்டி வந்தாங்களா இல்ல சின்ன பிள்ளைய கூட்டி வந்து கிரடு கடை தள்ளிட்டு வந்துட்டாங்களா அப்படின்னு ஆறு வந்து கீத்த பெரிய கரைச்சல் பண்றாங்க.
ம். ஆஹா. ஓ சரி.
நாடகத்தை நிப்பாட்டி விட்டா ஊருக்கார உள்ள வந்து, ஏ தம்பி ஏன்னா கரைச்சல் பண்ணக்கூடாது, முன்னாடி உட்காந்து நாடகத்தை பார்க்கணும் அப்படின்னு ஊருக்கார சொல்லிட்டாங்க.
ம் ம். சரி. ஆ.
இந்த 4 பேர்த்த என்ன பண்ண, 3 பேரும் வந்து முன்னாடி மூட்டு உட்காந்துட்டாங்க.
ம். சரி.
அத ஒரு ஆள் என்ன பண்ண, இந்த கீத்து கொட்டைகளை பார்த்து என்ன பண்ண, பொம்பளை பிள்ளைங்க சேலையை மரப்போட்டி உள்ள துணி மாத்தவங்கள இல்லையா?
என்ன பண்ணா? ஆமா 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 ஆமா.
நம்மள என்ன பண்ண, எப்படியா பொம்பளை புள்ள உள்ள துணி மாத்த வரணும், நம்மள இந்த பார்க்கணும்ல.
ம். ம் ம். சரி.
அப்ப நம்மள என்ன பண்ண, போத போட்ட மாதிரி நல்லா சரக்கு அடிச்ச மாதிரி என்ன பண்ண, தலையை மட்டும் உள்ள கீத்த உள்ள விட்டுக்கிட்டு உடம்பு வெளியே மல்லாக்க பொழந்துட்டேன்.
ஆ. என்ன பண்றான்? ம். சரி.
ஊருக்காரங்க பாக்குறாங்க,
ஏப்பா தலை மட்டும் உள்ள, கழுத்துக்கு கீழே உடம்பு மட்டும் வெளியே, நம்ம விகே முருகேசன் மாதிரி.
உடம்பு வெளியே வெளியே.
ஆ
அப்படியா? அட பாவி சென்றால் அப்படி கிடக்குறாங்க.
சரி.
ஊருக்காரங்க பாக்குறாங்க, இவனே போத போட்டு படுத்து கிடக்குறேன், இவனை எழுப்புறம் கோத்தவன வந்துட்டு போயிருவேன், இவனா போத தெரிஞ்சு வரட்டேன் அப்படின்னு ஊருக்கார உட்காந்து நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ. சரி. ஆ. சரி.
இந்த டான்சர் பிள்ளை என்ன பண்ணுச்சு, வெளியே வந்து ஆடிச்சியா.
ம் ம். ஆ.
ஆடுன கலப்புல இந்த பிள்ளைக்கு மூத்திரம் வந்துருச்சா.
சரி.
இங்கிட்டு பார்த்தா வீடு, இங்கிட்டு பார்த்தா வீடு, எங்கிட்டு போக மூத்திரம் அடிக்க இடமே இல்லை.
வீடு. ஆ ஆ.
என்ன பண்ண இந்த பிள்ளை யோசிக்குது, சரி நம்ம தான் சேலை மரபு ஒரு துணி மாத்த வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மரப்புக்குள்ள போய் மூத்திரத்தை அடிச்சு விடலாம் சொல்லிவிட்டு இந்த பிள்ளை ஓட்டடமும் உள்ள ஓடுச்சுல, ஓடி சேலை மரப்பு விலக்கி விட்டு உள்ள பாவாடத்துக்கு சட்ட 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 மூத்திரத்தை அடிச்சிருச்சு.
சரி. ஆமா. ஆ. சரி. ம்
ஆமா, நம்மளால என்ன பண்ணிருக்கேன், இந்த புள்ள உள்ள துணி மாத்த வர்றேன், இந்த பிள்ளை நான் பார்க்கணும் வாயா பொழுது ஆணு படுத்துனா பத்தியா, அக்களை வாயா பொழுது ஆணு படுத்ததுக்கு இந்த புள்ள பாவாடத்துக்கு சட்ட சட்டன்னு அடிச்சதுக்கு மக்கள் வாய் முக்களை மூத்திரம் ரொம்பிருச்சுறான்.
ம். என்ன பண்ணாரு? ம். சரி. ம். ஆஹா.
போதும் அத்தோட தெளிஞ்சு போச்சு.
ஓ.
போதும் தெரிஞ்சு முன்னாடி வர்றேன்.
சரி.
இந்த 3 பேர் கூட்டையில உட்காந்துருக்காங்க இல்ல, அவங்க 3 பேரும் கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன்டா ஏன்டா நீ மட்டும் இந்த பொம்பளை பிள்ளைய பாத்துட்டீல அப்படின்னு 3 பேர் கேட்கிறாங்க.
ஆமா. என்னென்ன? ம். சரி.
இந்த முண்டனால சொல்ல முடியல.
ஆமா.
எப்படி சொல்லுவேன்?
எப்படி சொல்ல முடியும்?
எப்பி நீ மூத்தத்தை குடிச்ச நீ சொல்லுவியா?
எப்படி சொல்லுவ?
எப்படி சொல்லுவேன்?
ம்.
இவனால ஏன்டா நான் அந்த டாண்டில மூணு மூத்தத்தை குடிச்சு விட்டேன்டா அப்படி எவனா சொல்லுவானா?
ஆமா. சொல்ல மாட்டான்.
ஒருத்தன் சொல்ல மாட்டேன்.
ம்.
அதனால இவனை சொல்ல முடியல, மெல்ல முடியல.
சரி.
அது மாதிரி இந்த பையன் இந்த பச்சை பனியனு நீ உன் பார்வை சரியில்லை, பின்னாடி போகாத.
ம் ம்.
இந்த லைட் ஆஃப் பண்ணு, உனக்கு கண்ணு தெரியலையா? அதனால பின்னாடி போகாதீங்க, கீத்த கழிச்சு பார்க்காதீங்க,
பின்னாடி போகாதீங்க, கீழே கெடுத்து பார்க்காதீங்க,
பின்னாடி போகாதீங்க, கீத்த கழிச்சு பார்க்காதீங்க, தலையை மட்டும் காட்டாதீங்க,
முன்னாடி அவன் நீங்க பார்க்கணும்.
அன்புடனே நாடகத்தை ரசிங்க.
ஒரு தண்ணி நானே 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 சோக சோகதா நானே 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 சோக சோகதா.
அப்படி இருந்தாலும் பாருங்க இப்ப ஆனா இந்த என்ன பெரிய பூரா கால் நீட்டி உட்காந்துருக்காங்கல்ல, என்ன காரணம் தெரியுமா?
சரி. ஆமா. என்ன காரணம் தம்பி?
இல்ல வேலைக்கு போட்டத கலப்பியா, கவர்மெண்ட் வேலைப்பு,
என்ன வேலை தம்பி? ஏய், கவர்மெண்ட் வேலைன்னா அவ்வளவு கஷ்டமா?
அவ்வளவு கடினமான வேலைப்பு, களைப்பு.
களைப்புங்கிற இன்னும் களைப்பு இருக்கு மண்ணேற வரைக்கும்.
ஆமா, இப்பெல்லாம் எவனுக்கு படிச்சவனுக்கு எங்க வேலை கிடைக்குது?
ஆ.
வாத்தியார் டீச்சர் இன்ஜினியர் பண்ணி ஒருத்தனுக்கு வேலை விட்டு கிடையாது.
சரி.
ஆனா என்னை பத்தி ஆத்தா என்னை பத்தி புண்ணியம் இருக்கா பத்தியா?
ம் ம்.
வாரமான கவர்மெண்ட் சம்பளம்யா.
மாசமான தானே சம்பளம்?
அது இப்பதான் மாசமான சம்பளம்.
டேய்,
மாச மாச சம்பளம் 30 நாள் ஆக ஆக 15 ஏத்துவாங்க சம்பளம் 1000 1000.
30 நாள் ஆனா. ஆமா.
இப்ப அப்படி கிடையாது.
ஆ.
என்னை பத்தி அத்தா கையெழுத்து போட்டா வாரமான கவர்மெண்ட் சம்பளம்யா.
அது என்ன வேலை தம்பி கவர்மெண்ட் அப்படி வேலை?
ஆமா, அப்படி இப்படி வேலை தெரியுமா?
ஆ.
அந்த வேலைக்கு முதல்ல 9 மணி தான் கிளம்பி போனாங்க, 9 மணிக்கு.
ஆ. சரி.
இப்ப பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க.
6 மணிக்கெல்லாம்?
ஆமா, காலையில 6 மணி ஆச்சுன்னா வாசல் தனிச்சு அடிச்சு போடுவோம், சோறு காய்ச்சும், அதெல்லாம் கிடையாது.
ஆ. சரி. ஆ.
காலையில 6 மணி ஆடோன்னே குளிச்சு தலை சீவி கொண்டரிய பூ வச்சுக்கிட்டு
சரி. ம். ரப்பா வைக்கணும்.
கொண்டையில தானே போவாங்க.
அப்புறம் குண்டியில வைப்பாங்க,
ஆ.
நீதான் சொல்ற.
அட கொண்டையில பூ வச்சுக்கிட்டு நெத்தியில வட்ட பொட்டை வச்சுக்கிட்டு, ஆமா அப்படி போட்டு சிங்கு சிங்குன்னு முச்சத்தை நிப்பாங்க.
வச்சுக்கிட்டு. ஆ ஆ.
ஏன் பிச்சை எடுக்கவா?
சரி.
பிச்சை எடுக்கவா?
ம்.
அட போட்டோ எடுக்கையா முச்சந்திப்பா.
எதை? முச்சந்தியவா?
மக்களை ஒண்ணு நிப்பாட்டி போட்டோ எடுப்பாங்க.
ஆ ஆ ஆ.
போட்டோ எடுத்தா சம்பளம் ஏறுமியா, இல்லாட்டி ஏறாது.
சரி. ஆ.
போட்டோ எடுத்துருவாங்க குரூப்பா நின்னு போட்டோ எடுத்து வீட்டுக்கு வந்துருவாங்க.
சரி. ஆ.
வீட்டுக்கு வந்து மணி 9 ஆகி போயிடும்.
சரி.
எப்படி கிளம்புவா தெரியுமா? 9 ஆனோடனே அவங்க மட்டும் கிளம்ப மாட்டாங்க, கூட 4 பேர்த்து கூட்டி கிளம்புவாங்க பாரு.
ம் ம். அப்புறம் அது யார் யாரு?
எப்படின்னு பாரு.
ஆ.
ஏ மூக்காயி, ஏ வெள்ளையம்மா, சீக்கிரம் கிளம்புங்கடி, மணி 9 ஆயிருச்சு, போய் கையெழுத்து போட்டாங்கடி சம்பளம்.
ஏழு ஏகாயி, ஏமா கருப்பாயி, ஆ ஆ. சூப்பர் சார் வந்துருவாரு.
அந்த ஓவாசமா கத்துவாடி வாங்கடி போலாம் அப்படின்னு தூக்கிட்டு கிளம்புவா பாரு.
ஆமா. ஆ.
ஆனா மம்முட்டி குந்தான கடப்பாரு, அந்த சாந்தி சட்டி இருப்பு சட்டி ஐயா.
ஆ. ஏய், சாந்தி சட்டியா?
அந்த போய் சட்டி பூஜை தேவை மச்சரா.
ஆ.
அட இருப்பு சட்டியா மண்ணில் கொட்டுறாங்கல்ல அந்த சட்டியை தூக்கிட்டு எல்லாம் போயிடுவாங்க.
ம். ஆ. சரி.
இதெல்லாம் பத்தாம இந்த தண்ணி வாட்டர் கேனுக்கு தண்ணி கேனு, அதுல 3 கேன்ல தண்ணியா களைப்பு வந்துருமா இல்லையா?
ஆ. தண்ணி கேன். எதுக்கு 3 கேனு? என்னென்ன தண்ணி இதுல?
ஒரு கேன்ல பச்சை தண்ணி,
ஒரு கேன்ல மஞ்ச தண்ணி,
சிவப்பு தண்ணி.
என்ன ஆத்தால கூழா ஊத்துறிய? ஆட குடிக்கிற பச்சை தண்ணியா?
பச்சை தண்ணினா?
பச்சையா இருக்குங்கிறியா?
ஆ.
ஆட பாவி சண்டால குடிக்கிற பச்சை தண்ணி.
தண்ணி.
ஆமா, அந்த தண்ணியா ஒரு கேன்ல பச்சை தண்ணி, ஒரு கேன்ல புளிச்ச தண்ணி, ஒரு கேன் நீச்ச தண்ணி.
ஆ. சரி. ஆ. சரி. களைப்பு. ஆ.
ஆமா, இதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க.
சரி.
கையெழுத்து போட்டு உள்ள இறங்கினாங்க வச்சுக்க, ஒரு மணி நேரம் தான் ஐயா, இடுப்பால வெட்டி போடுவாங்க ஐயா.
ஆ. ஆஹா. எவ்வளோ கஷ்டம் அப்போ.
அப்பா கடினமான வேலையா.
கண்டிப்பா.
இந்த சேசிப்பு சொல்லுகிற பொக்குலிங்க அதெல்லாம் தோத்து பெருமடா பாவி சென்றால் வெட்ட வெட்டு பொங்கு தலைஞ்சு வரும் பாத்துக்க.
ஆமா. ஆ. ஆ.
ஆத்தாடி ஆத்த வேர்வு உழைக்கிற உழைப்பு அட்டிங்க அப்பா அம்புட்டு வேகம் இல்ல.
நல்லா உழைக்கிறாங்க. ம். சரி.
ஒரு மணி நேரம் தான் ஐயா, இடுப்பாலும் இல்ல.
ஆ. சரி.
அந்த தரையை வச்ச பில்லு, அந்த பில்லு கூட மயிரில் கூட ஆடாதுறாப்பா.
ஆமா. புல்ல ஆடாம இடுப்பால எங்கடா அது அப்புறம்?
இந்த பில்லு கூட காத்தடிச்சா கூட புல்லு ஆடும்.
ஆ.
ஆனா என்னை பத்த வெட்டுற வெட்டு, என்னை பத்த ஆத்தாங்களா இந்த புல்லு கூட ஆடாது.
ம் ம் ம். ஆ.
இவங்க செய்யற வேலைக்கு 300 ரூபாவா சம்பளம் வேற.
என்ன சொல்ற? ஆ.
இதுல முந்தான என் வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா கேக்குது, ஏன்டி இந்த வருஷமாவது சம்பளம் ஏத்துவாங்களா இல்ல ஏத்த மாட்டாங்களா?
ம் ம் ம். 300 பத்தாது.
இந்த கோட்டை தாண்டுமா கோட்டை தாண்டாதா?
சரி.
இவங்க செய்யற வேலைக்கு இதெல்லாம் செஞ்சு விட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாத்தாக்களை ரெண்டுத்துக்கு இடுப்புல வச்சிருவாங்க.
ஆ ஆ. ஆ, எதை ரெண்டு?
ஆனா கையை ரெண்டுமே இடுப்புல வச்சு தேடுவாங்க பாரு, எங்கடா புளியாமரத்தூர் கிடைக்கும்,
ஆ. ம். ஏன்பா புளிய மரத்தை தேடுறாங்க அப்படி வருத்தப்புல?
புளியாமரத்தூர் வேற.
எங்கடா கரும்புழுதூர் கிடைக்கும்,
ம்.
ஏன்னா தூக்கு போட்டு தொங்க போறாங்களா?
தூக்கு போட்டு தூங்கவா?
மரமா தேடுறாங்கிற.
அடே களைப்பு வந்துருமில்ல, நிழல்ல படுத்து தூங்கலாம்ல, களைப்பாறை செத்தன நிழல்ல படுத்து தூங்கலாமே அப்படின்னு ஒரு சில பேர் படுத்து தூங்கிடுவாங்க ஐயா.
களைப்பு ஆற. ம் ம். சரி.
அதுல ஒரு சில பேர் பாண்டி விளையாடுவாங்க, ஒரு சில தாயம் கூட விளையாடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அது ஒரு சில பேருக்கு என்ன பார்த்து ஆத்தாக்கலாம், ஏண்டி அக்கா உனது விரி
ஏன் ஏன்
ஏய் என்ன கவட்டே வா, நீ தானே காலை பிடிக்க காமிக்கிற.
ஏப்பா கவட்டே இல்லையா? ஆனா சொல்லுவாங்க எந்த மச அம்புட்டு மசரா இருக்குதுங்க.
தலைமுடிய?
ஆமா, உன் தலை விருடி அக்கா,
ஆ ஆ.
ஏய் ஏண்டா முடிய விரிக்கிறதா தலையை விரிக்கிறதா?
என் தலையெழுத்து மசரா இருக்குது.
ஏண்டா தலை முடியன்னு சொல்ற,
அட முடியாது ஐயா, அந்த தலைமுடி இரியா கொஞ்ச நேரம்
தலைமுடிய.
தலையை விரினா ஆபரேஷன் பண்ண போறியா?
ம் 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 ம்.
இரியா உன் தலையை விடியக்கா நான் பேனு வாத்து குத்துறேன் பாபா. அந்த பேனு வாத்து குத்துறதாய் ஊர் நடப்ப இருக்குது.
சரி.
எப்படின்னு கேளுங்க.
இப்படி.
ஒரு அம்மா ஒண்ணுமே தெரியாத மாதிரி தலையை பப்பரக்கான்னு விழிச்சு போட்டுருமியா.
ஆ.
ஒரு அம்மா கையை வச்சு பேனு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
சரி.
ஆடா கையை வச்சு பேனு கையை தானே குத்துது, அந்த வாய் பேர் சும்மா இருக்கலாம்ல.
ஆமா. ஏன் சும்மா இருக்கணும்?
அந்த வாய்க்கு கொஞ்சம் வேலையா பாரு.
ம்.
ஏண்டி அக்கா ஏண்டி அக்கா உனக்கு இந்த செய்தி தெரியுமாடி அப்படின்னு ஒரு அம்மா கேட்கும்.
அக்கா தெரியுமாடி? ஆ ஆ.
குத்துதுல அந்த அம்மா கேட்கும்.
சரி.
என்னமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி தலையை விரிச்சு போட்டிருக்குதுல, அந்த மாதிரி தலையை திருப்பி கேட்கும் பாரு.
ம் ம் ம்.
என்னடி பாதகத்தி, நான் இந்த ஊர்ல தானே இருக்கிறேன், எனக்கு ஒரு செய்தி தெரியலையே அப்படின்னு அந்த அம்மா கேட்கும்.
ஆமா. தெரியலையே. ம்.
அந்த அம்மா பதில் சொல்லும் பாரு.
என்ன சொல்லு?
அடி போடி லூசி முண்டே, அடி நார முண்டே, ஆனா உன்னை சொல்லலையா.
ஆமா. <laughs> ஆ.
அந்த அம்மா பதில் சொல்லும் பாரு.
சரி.
நம்ம கருப்பாய் மகனே அந்த செல்லத்தை மகன் 4 வருஷம் வச்சிருக்கான உனக்கு தெரியாதா?
ஆ. மாட்டுக்கு ரொம்ப அவசியம் இல்லை.
நம்ம தாய் பாய் அந்த பிள்ளைய 5 வருஷம் வச்சிருக்கானே, அது உனக்கு தெரியாது.
தெரியாதா?
உன்ட்ட கேட்டாங்க அங்க பேசாம இருப்பா.
ஆ.
ஆமா, இது மாதிரி பேசிட்டு வந்துருவாங்க.
ஆ.
அங்க செல்லத்தாய் குடும்பம் மூக்காய் கூட குண்டி தூக்கிட்டு போயிடும்.
சரி.
அது மாதிரி இல்லாம என்ன வேலைக்கு போனோமா, நீங்க உட்கார்ந்து சைஸே சரியில்லை என்ன, அதனால சொல்றேன்.
ஆ. ம். ம்.
சமணம் காலத்துல உட்காருத்தா. ஆமா, இப்படி பேசி பேசி ஊர்லாம் கெட்டு போச்சு. என் ஊர்ல அப்படிதான் அது நடக்குது. அது மாதிரி வேலைக்கு போனோமா, வேலையை பார்த்தோமா, சம்பளம் ஊர் நல்லா இருக்கும் மக்கள் சொல்லிக்கொண்டு. அம்மன் கோயில் கிழக்காலே, அண்ணன் கோயில் மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நீ கீழடி அடியே நாட்டுச்சன நம்மளை கண்டு சொக்குதடி.
தந்தர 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 தந்தானா தந்தர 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 தந்தானா தந்தர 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 தந்தானா தந்தர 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 தந்தானா. ஓ.
அம்மன் கோயில் கிழக்காலே,
அந்த வயமேற்காலே,
நம்ம ஊரு நடுவாலே நீ கீழடி அடியே
நாட்டு நம்மள கண்டு சொக்குதடி.
அங்காள அம்மனுக்கு அடியில
ஆடியில பொங்க வச்ச அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்ச
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுத்தாரு.
ஆயிரம் பாட்டுக்கவ அடியெடுத்து கொடுப்பாங்க.
சிங்காரகம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா,
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் புடைச்ச
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுத்தாரு.
அம்மா கோவில் கிழக்காலே என்ன மயமே காலே
நம்ம ஊரு நடுவாரே நிக்கிறடி அடியே.
நாட்டு நம்மள கண்டு சொக்குதடி. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தான தந்தன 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 தந்தன. ஓ.
தூக்கண்ணா குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே,
தூக்கண குருவி எல்லாம் தான் நிறைஞ்ச பாதையில
முக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
முக்கோடு மூக்கு வச்சு முன்ன முன்னே பேசையில
மடைய திறந்து விட்டா மடத்தண்ணி நிறைஞ்சு வரும்.
மண்டைய திறந்து விட்ட மடத்தனி நிறைஞ்சு வரு.
வானம் பார்த்திருந்து மஞ்சக்காயில் கொடுத்தாலே
அம்மா கோவில் கிழக்காலே
அண்ணா வயல் மேற்காலே
நம்ம ஊரு நடுவாலே எனக்கு
நாட்டுச்சன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே.
நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி. நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி.